தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டென்த்து ஹிஸ்டரியில காந்திய காலகட்டம் டாபிக் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல வந்து காந்திய காலகட்டம் ஸ்டார்ட் பண்ணி தனிநபர் சத்தியாகிரகம் வரைக்கும் நடத்தியிருப்பேன். சரியா? அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ நிப்பாட்டுறேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. சரியா? ஸோ காந்திய காலகட்டத்தில் காந்தியோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, காந்தி இந்தியாவுக்கு வருகை தந்தது எப்ப, தென்னாப்பிரிக்கால என்னென்ன போராட்டங்களை மேற்கொண்டார், இந்தியாவுக்கு வருகை தந்து காந்தி வந்து என்னென்ன சத்தியாகிரகம் நடத்தினார், சம்பாரண் சத்தியாகிரகா, ரவுலட் சத்தியாகிரகா, அதுக்கப்புறம் த இது ஒத்துழையாமை இயக்கம், அதை தொடர்ந்து வந்து சௌரி சௌரா இன்சிடென்ட், அதை தொடர்ந்து சுயராஜ்ய கட்சியின் தொடக்கம், அதை தொடர்ந்து சைமன் குழு வருகை, சைமன் கமிஷன் அரைவல், அந்த சைமன் குழுவை எதிர்த்த போராட்டம், அதை தொடர்ந்து சட்டமறுப்பு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், அதை தொடர்ந்து அம்பேத்கரோட அந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, கம்யூனல் அவார்டு, அதை தொடர்ந்து பூனா ஒப்பந்தம், அதுக்கப்புறம் ஹரிஜன யாத்திரை எப்படி போனார் காந்தி, அது அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசாங்க சட்டம் எப்படி பிரிட்டிஷ் நிறைவேற்றியது, அதை தொடர்ந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சி எப்படி காங்கிரஸ் அமைச்சரவை அமைச்சரவை அமைச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ரெண்டாம் உலக போர் ஆரம்பிச்சிச்சு. இந்த ரெண்டாம் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது வரைக்கும் பார்த்தோம். சரியா? இப்ப அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நைன்டீன் தேர்ட்டி நைன்ல செகண்ட் வேர்ல்டு வார் வந்து உலகம் ஃபுல்லா பரவுதுங்க. ரெண்டாம் உலக போர் நடக்குதுங்க. இந்த ரெண்டாம் உலக போருக்கு ஆணி வேறு போட்டது யாருன்னா ஜெர்மனியை சேர்ந்த ஹிட்லருங்க. இந்த ஜெர்மனியை சேர்ந்த ஹிட்லரு சும்மா இல்லாம பக்கத்துல போலாண்டுன்னு ஒரு நாடு இருக்கும், ஏன்னா அதை கைப்பற்றலாம்னு சொல்லிட்டு போர் தொடுப்பாரு போலாண்டுக்கு. போலாண்டுக்கு சப்போர்ட்டா யார் வருவா அப்படின்னா பிரிட்டன் சப்போர்ட்டா வரும். ஏன்னா உடனே வந்து ஜெர்மனிக்கு சப்போர்ட்டா யார் வருவா அப்படின்னா இத்தாலி சப்போர்ட்டா வரும். இத்தாலி ஜெர்மனி ஒரு கட்சி ஒரு ஒரு கட்டத்துல இருக்கும், அதான் ஒரு சைடு. இன்னொரு சைடுல போலாண்டு பிரிட்டன் ஒரு சைடுல இருக்கும். இப்ப பிரிட்டனுக்கு சப்போர்ட்டா வேற யார் வருவானா பிரான்ஸ் வருவா. பிரான்ஸ் உள்ள நுழைஞ்சதை பார்த்து இத்தாலிக்கும் ஜெர்மனிக்கும் சப்போர்ட்டா ஜப்பான் வரும். அப்ப ரெண்டாம் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் ரெண்டாம் உலக போர், செகண்ட் வேர்ல்டு வார். இந்த ஆறு வருஷம் ஒரு சைடு ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இன்னொரு சைடு பிரிட்டன், பிரான்ஸ், அப்புறம் வந்து போலாண்டு, அப்புறம் மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இன்னொரு சைடு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ரஷ்யா வந்து ஜெர்மனிக்கு சப்போர்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து பிரிட்டனுக்கு சப்போர்ட் பண்ணோம், கடைசியா அமெரிக்கா வந்து பிரிட்டனுக்கு சப்போர்ட் பண்ணும். சரியா? கடைசியா அதாவது ஜெர்மனியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஜப்பானை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ரெண்டாம் உலக போர்ல நுழையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல. இதான் ரெண்டாம் உலக போர், ரெண்டாம் உலக போருக்கான கதை. இந்த ரெண்டாம் உலக போர் இந்த ஆறு வருஷம் ஃபுல்லாவே இந்தியாவில பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்களையும் காங்கிரஸ் ஆட்சி வந்து பதவி விலகிறோம்னு சொல்லிட்டு பதவி விலகிடும். அதனால எல்லா மாநிலங்களையும் எல்லா மாகாணங்களையும் வந்து கவர்னர் ஆட்சியை போட்டுரும் பிரிட்டிஷ். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ரெண்டாம் உலக போர் தொடங்கினோடனே காங்கிரஸ் கட்சி வந்து எல்லா மாகாணத்துல இருந்து இந்த ரெண்டாம் உலக போர்ல பிரிட்டிஷ் பங்கேற்க கூடாது, இல்லைன்னா நாங்க காங்கிரஸ் இந்த ஆட்சியில நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சஸ்பென்ஷன் லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க எல்லா மாநிலங்கள்ல இருந்தும். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல. அப்ப நைன்டீன் தேர்ட்டி நைன்ல காங்கிரஸ் வந்து எல்லா மாகாண மாகாணத்துல இருந்தும் விடுவிக்கப்படும். அதாவது நான் சஸ்பென்ஷன் ஆர்டர் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நாங்க இனிமேட்டு வந்து கட்சி நடத்த மாட்டோம், நாங்க அதை ஆட்சி நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து பிரிட்டிஷை கொடுத்துருவாங்க.
சரியா? அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி நைனுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? இங்க வாங்க, தனிநபர் சத்தியாகிரகம்னு ஒண்ணு, அதாவது இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க. இப்ப காந்திக்கு வந்து என்ன பயம் அப்படின்னா, என்னடா ரெண்டாம் உலக போருன்னு சொல்லிட்டு ஏதோ ஆரம்பிக்கிறீங்க, ஜெர்மனிலாம் இங்கிட்டு வருது, அங்கிட்டு இத்தாலி வருது, அங்கிட்டு ஜப்பான் வருது, இவங்கெல்லாம் ரொம்ப மோசமான ஆட்களாச்சே, ஐயோ இந்த ரெண்டாம் உலக போர்ல நடக்கவே கூடாது, இல்லைன்னா பிரிட்டிஷ் நீங்க உடனடியா இங்க இருந்து கிளம்பிடுங்க அப்படிங்கிறத தோரணையில ஆரம்ப கட்டத்துல ஒரு சத்தியாகிரகம் நடத்துவாரு. அந்த சத்தியாகிரகம் பேர் வந்து தனிநபர் சத்தியாகிரகம், இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம். காந்தி நைன்டீன் தேர்ட்டி டூல அரசியல் வாழ்க்கையில இருந்து போயிடுவாரு. இந்த ரெண்டாம் உலக போர் சமயத்தில் திரும்ப உள்ள வந்துருவாரு. என்ன சத்தியாகிரகம்னா தனிநபர் சத்தியாகிரகம், அதாவது இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அந்த சத்தியாகிரகம் நடத்துவாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சட்ட மறுப்பு இயக்கம். இந்த ரெண்டும் மாஸ் மூவ்மெண்ட், மிகப்பெரிய இயக்கம். கிராமத்துல இருந்து பெண்கள் எல்லாமே பங்கேற்றாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடக்கக்கூடிய தனிநபர் சத்தியாகிரகம்ல மிகப்பெரிய பங்கேற்பு இருக்காது. ஏன்னா காந்தி மேல இருக்கக்கூடிய அந்த மவுஸ், அந்த மாஸ்லாம் குறைஞ்சிடும். ஆமா, இவர் ஆரம்பிப்பாரு, விட்டுருவாரு, ஆரம்பிப்பாரு, விட்டுருவாரு. அப்படிதான் வந்து காந்தி மேல, அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல போக சொன்னா காந்தி மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி வந்து பாகிஸ்தான் ஒரு நாடு வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்து அவங்க பாட்டுக்கு ஒரு குரூப் திரிவாங்க. கம்யூனிஸ்ட் குரூப் இன்னொரு குரூப்ல திரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த சைடு பாத்தீங்கன்னா நீதி கட்சி, திராவிட கட்சிகள் இவங்க குரூப்ல திரிவாங்க. அப்ப ஒரு தேசிய சித்தாந்தம் சார்ந்த எந்த ஒரு பலமான கருத்துக்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருக்காது. அதாவது காந்தியோட செல்வாக்கும் குறைஞ்சிடும். அதனால என்ன செய்வான்னா, மாஸ் மூவ்மெண்ட்லாம் வேணாம்ப்பா, உங்க வீட்டுக்கு வெளியில இருந்து ஒரு தனிநபரா வந்து உட்கார்ந்து ஒரு சத்தியாகிரகம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கி வைப்பார் காந்தி. அது காந்தியின் அழைப்பை ஏற்று முதல் நபர் முதல் நபர் போராட்டத்துல குதிப்பாரு. அவர் பேர் என்ன அப்படின்னா ஆச்சாரியா வினோபா பாவே. காந்தியின் குரலை ஏற்று தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கிய முதல் நபர் வினோபா பாவே. ரெண்டாம் நபர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பீங்க, நேரு, ஜவஹர்லால் நேரு. சரியா? அப்ப வெற்றிகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கி வைக்கப்படும். நீங்க இந்த போராட்டம்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபதுல ஒத்துழையாமை இயக்கம், முப்பதுல சட்ட மறுப்பு, நாற்பதுல தனிநபர் சத்தியாகிரகம். எல்லாம் பத்து பத்து வருஷம் கழிச்சு. காந்திக்கு பத்துங்கிற நம்பர் பிடிக்கும் போல, சரியா? அதனால பத்து பத்து வருஷம் கழிச்சு நடக்கும். இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழாம் நாள் வினோபா பாவே சத்தியாகிரக போராட்டத்தை முதன் முதலாக ஆரம்பித்தார். கரெக்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. அக்டோபர் பதினேழாம் நாள், அக்டோபர் பதினேழு ஞாபகம் வச்சிருங்க. அக்டோபர் பதினேழுனா தனி நபர், தனி நபர்னா பதினேழு, தனி நபர்னா பதினேழு, தனிநபர் சத்தியாகிரகா பதினேழு. சரியா? பதினேழு தனிநபர். ஸோ ஓகே, இது வந்து தனிநபர் சத்தியாகிரகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல காந்திய போராட்டம் தான். ஆனா அந்த அளவுக்கு ரீச் இருக்காது. சரியா? அது கிரிப்ஸ் தூதுக்குழுன்னு சொல்லிட்டு ஒரு தூதுக்குழு அனுப்பி வைப்பாங்க பிரிட்டிஷ், கிரிப்ஸ் மிஷன். எந்த வருஷம் அனுப்பி வைப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்பி வைப்பாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு ஒரு தூதுக்குழு அனுப்பி வைப்பாங்க, கிரிப்ஸ் மிஷன். இவங்களோட எய்ம் என்ன, இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வேர்ல்டு வார் உலக போர் நடந்துட்டு இருக்கு, பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் தேவைப்படும், இந்தியர்கள் சப்போர்ட் வேணும். இந்தியர்கள் சப்போர்ட் வேணும்னா இந்திய ராணுவத்துல இருந்து சப்போர்ட் வேணும். அப்ப இந்திய ராணுவம் இந்திய காங்கிரஸ் கட்சி கண்ட்ரோல்ல இருக்கும். சரி, காங்கிரஸ் கட்சி நேரடி கண்ட்ரோல் இருக்காது, நிறைய பேரை எடுக்கணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி நினைச்சாதான் எடுக்க முடியும். அப்ப பிரிட்டிஷ் என்ன நினைப்பாங்கன்னா, கிரிப்ஸுங்க கிரிப்ஸ் தலைமையில ஒரு நபர் ஒரு குழு அனுப்புவோம் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு, அவங்க போய் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தட்டும். ஏன்னா இப்ப நமக்கு போருக்கு ஆட்கள் தேவை, அவங்க போய் ஏதாவது சொல்லிட்டோம், சுதந்திரம் வாங்கி தந்த வாங்குவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம், டொமினியன் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அனுப்புவாங்க. அவங்க தேவை என்னன்னா ஆட்கள், அதுக்காக தான் இந்த குழுவை அனுப்புவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு, சரியா, அவங்களுக்கு தேவை தேவையான அந்த மிலிட்ரி ராணுவ ஆட்களுக்காக அனுப்புவாங்க. அவங்க அந்த குழு, அந்த குழுவோட அந்த கிரிப்ஸோட ஃபுல் பேர் என்னன்னா ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ். அவர் தலைமையில தான் அந்த தூதுக்குழு வந்து இந்தியாவுக்கு வருகை தரும் நைன்டீன் ஃபார்ட்டி டூ மார்ச் இருபத்தி ரெண்டு. வருகை தந்து நிறைய உருட்டு உருட்டுவாங்க, நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா இங்க பாருங்க, போருக்கு பிறகு தன்னாட்சி வழங்குகிறோம், உங்களுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ், நீங்களே தன்னாட்சி நீங்களே தன்னால ஆட்சி செய்யுங்க போருக்கு அப்புறம். எப்ப? போருக்கு அப்புறம். என்ன, பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கையை நாங்க பரிசீலனிக்கிறோம், அதுக்காக நாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துறோம். ஏன்னா யாரு, முகமது அலி ஜின்னா தான் பாகிஸ்தான் நாடு வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைப்பாரு. அவரை வந்து சமாதானப்படுத்துறாங்களா பிரிட்டிஷ். போரின் போது பாதுகாப்புத்துறை பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில் இருப்பது, அதாவது போர்ல அப்ப அந்த பாதுகாப்பு துறையில பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுல கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸா கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மூணு பாயிண்டையும் நிராகரித்தது காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக் கட்சியும். ஏன்னா இந்த கிரிப்ஸ் மிஷனை வந்து அடிச்சு தோத்திட்டாங்க. என்ன இந்தியர்கள், ஆஹ் குறிப்பா காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக் கட்சியும் ரெண்டு பேருமே வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரியா? இங்க பாருங்க, காந்தி வந்து இந்த கிரிப்ஸ் குழுவை என்னன்னு அறிவிக்கிறார் பாருங்க. திவாலாகும் வங்கியில் பின் தேதி திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை என காந்தியடிகள் இந்த திட்டங்களை அழைத்தார். சரியா? போஸ்ட் டேட்டட் செக் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாரு. இது எக்ஸாம்ல கேட்பாங்க, காந்தி வந்து எந்த திட்டத்தை வந்து போஸ்ட் டேட்டட் செக், ஏன்னா அதாவது பின் தேதியிட்ட காசோலை என்று அறிவித்தார்னா கிரிப்ஸ் குழு வருகையை, ஏன்னா கிரிப்ஸ் குழுவோட அந்த வருகை மற்றும் அவங்களோட கோரிக்கையை. சோ அப்ப கிரிப்ஸ் மிஷனோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தனிநபர் சத்தியாகிரகமும் வந்து தோல்வி அடைந்தது. சோ காந்தியோட ஸ்டெப்பும் தோல்வி அடைந்தது, பிரிட்டிஷ் அனுப்புனதும் தோல்வி அடைந்தது. எல்லாம் பேக் டு பேக் தோல்விதான். காந்தியடிகளின் செய் அல்லது செத்து மடி முழக்கம். ரெண்டாம் உலக போர்ல ஜப்பான் குரூப், அதாவது ஜெர்மனியோட குரூப் ஜெயிச்சிட்டே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் வந்து தோத்துட்டே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இந்த தோற்று தோத்துட்டே வருது, எப்படியா ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் கிரிப்ஸ் மிஷனை அனுப்புவாங்க. ஆனா இன்னும் ஒரு படி மேல ஒரு படி மேல போய் தோத்துட்டே தான் இருப்பாங்க ஜெர்மனிட்ட.
காந்திக்கு என்ன பயம் வந்துரும்னா, குறிப்பா கிரிப்ஸ் குழு வந்ததுக்கு அப்புறம் என்னடா ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஜப்பான் ஜெர்மனி ஜெயிச்சிட்டே இருக்காங்க, இவங்களும் ஏதோ கிரிப்ஸ் குழுன்னு வருகை தந்து ஒன்னும் சுதந்திரம் கொடுக்குற மாதிரி தெரியல, சுதந்திரம் கொடுக்குற போல தெரியல, சும்மா ஏதோ தன்னாட்சி பாகிஸ்தான் கோரிக்கை ஏதாவது உருட்டுறாங்க, இவங்க மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா இங்கிட்டு ஜப்பான்ல ஏதோ ஆட்சி செஞ்சிரும் போல இந்தியாவை, ஜப்பானு ஜெர்மனி ஹிட்லர்லாம் ஆட்சி செஞ்சா இந்தியாவே அவுட் ஆயிடும்பா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா உங்க சண்டையை வெளில வச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செய் அல்லது செத்து மடின்னு சொல்லிட்டு நீங்க வெளியே கிளம்பிடு, அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி முழக்கமிடுவா. எப்பா நீ உன் பிரச்சனை வெளில ஓ நாட்டுல வச்சுக்கோ, இங்க இருந்து கிளம்பிடு நீ அப்படின்னு சொல்லிட்டு குவிட் இந்தியா மூவ்மெண்ட் லான்ச் செய்வார். அதாவது தொடங்கி வைப்பார். யார் அப்படின்னா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அந்த இயக்கம் பம்பாயில் தொடங்கி வைப்பார். பிரிட்டிஷ் வந்து இங்க இருக்கவே கூடாது, பிரிட்டிஷ் இங்க இருந்தாங்கன்னா ஜப்பான் வந்து ஜெயிச்சு அங்க ஜப்பான் நம்மளை ஆட்சி செய்வாங்க. கிரிப்ஸ் குழு, குறிப்பா அந்த கிரிப்ஸ் குழு வருகை தந்தது எங்களுக்கு பிடிக்கல, அவங்களோட கோரிக்கையை நாங்க ஏற்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி மேடை பேச்சு பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி போல மேடை பேச்சு பேசி கரெக்டா பம்பாயில, ஏன்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்பது சாரி ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கரெக்டா பம்பாயில செய் அல்லது செத்து மடிங்குவாரு. இது வரைக்கும் காந்தியை எப்படி பார்த்திருப்பீங்க? அஹிம்சை, சௌரி சௌரால இருபத்தி ரெண்டு பேரை எரிச்சா ஆஹா அதுக்காக போராட்டத்தை நிப்பாட்டினவர். அப்படிப்பட்ட காந்தி இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல செய் அல்லது செத்து மடிங்குவாரு. ஒன்னே செஞ்சிரு இல்ல நீ செத்துருங்குவாரு. உச்சகட்ட வயலன்ஸ் வார்த்தையில, அது வன்முறை வார்த்தையில. காந்தி எல்லாம் ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காட்ட சொல்லுங்க காந்தியை சொல்லியிருப்பாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற அந்த வருஷத்துல இருக்கக்கூடிய காந்தி இருக்காரு, அவர்லாம் வந்து ஹிட்லருக்கும் மேல அந்த அளவுக்கு வந்து அவரோட அந்த சிந்தனை இருக்கும், செஞ்சிருலாலும் செத்து மடி அப்படின்ட்டு. ஸோ அதன் காரணமாக அதன் காரணமாக இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதன் காரணமாக மக்களின் வெளிப்பாடு எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாராக்கு வருவோம். இந்த சமதர்ம சமதர்ம தலைவர்களின் பங்கு பண்ணி வருவோம். இந்த செய்யலது செத்துமடின்னு சொல்லக்கூடிய அந்த குவிட் இந்தியா மூவ்மெண்டோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, இந்த பாரா படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரயில் அந்த ரயில் பா அந்த பாலம் அதெல்லாம் இடிச்சு போ இடிச்சு போட்டுருவாங்க. கவர்மெண்ட் கட்டணம்லாம் இடிச்சு விட்டுருவாங்க. அங்கங்க வந்து ஒரு சில வெடிகுண்டு வீச்சும் நடக்கும். தொழிலாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் குதிப்பாங்க. அரசு சொத்துகள் ஃபுல்லாவே முட அதாவது ஃபுல்லாவே சூறையாடப்படும். இந்த மாதிரி உச்சகட்ட வன்முறை நடக்கும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல. ஆனா காந்தி எதுவுமே கண்டுக்க மாட்டார். ஒரு சின்ன இருபத்தி ரெண்டு பேர் யாரு சின்னது இல்ல, இருபத்தி ரெண்டு பேர் எரித்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் சௌரி சௌராங்கிற இடத்துல இருந்தா கூட அந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி இந்தியா முழுவதும் நிப்பாட்டிய ஒத்துழையாமை இயக்கத்தை, நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டை நிப்பாட்டிய அதே காந்தி இவ்வளோ நடந்து இவ்வளோ நடக்கும். நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே கண்டுக்க மாட்டாரு காந்தி. என்ன இங்க வாங்க, இந்த சமதர்ம தலைவர்கள் இருக்காங்களே, ஜெயபிரகாஷ் நாராயண் பார்த்திருப்போம் போன வீடியோல. அவங்க இந்த இவங்க பேர் பாருங்க, அருணா அஸ்ரப் அலி. இவங்க பேர் தான் அருணா அஸ்ரப் அலி. இவங்களாம் என்ன செய்வாங்க அப்படின்னா சமதர்மம், அதாவது சோசியலிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்து இந்த குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டை எப்படியாவது இந்தியா ஃபுல்லா ரீச் பண்ண பார்ப்பாங்க, கொண்டு போய் சேர்ப்பாங்க. சரியா? இவங்க பேர் தான் அருணா அஸ்ரப் அலி. அதுக்கப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயணன். இந்த மாதிரி பல நபர்கள் கொண்டு போவாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா உஷா மேத்தா, உஷா மேத்தான்னு சொல்லக்கூடிய நபர் வந்து இந்த ஒத்துழையாமை சாரி குவிட் இந்தியா மூவ்மெண்ட் இருக்குல்ல, வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதை இந்தியா முழுவதும் கொண்டு போவதற்கு All India Radio, All India ரேடியோல காங்கிரஸ் வானொலி, காங்கிரஸ் ரேடியோன்னு ஒரு ரேடியோவே ஆரம்பிப்பாங்க உஷா மேத்தா. ஸோ காங்கிரஸ் வானொலி ஆரம்பிச்சது யாருன்னு கேட்பாங்க, உஷா மேத்தா. ஸோ இந்த மாதிரி இந்த பேரா மூணு பேரா ஃபுல்லாவே குவிட் இந்தியா மூவ்மெண்ட் பத்தி கொடுத்துருப்பாங்க, அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பத்தி. ஒரு சைடு அங்கிட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இங்க நடக்குதா, இன்னொரு சைடு என்னன்னா போஸ் இருக்கார்ல, அவரை பிரிட்டிஷ் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க இந்தியால, கல்கட்டால அரெஸ்ட் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, கல்கட்டால அரெஸ்ட் பண்ணி ஹோம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குல. அதுக்கப்புறம் அவர் வந்து தப்பித்து ஜெர்மனி போய் அங்கிருந்து அப்படியே தப்பித்து நேரா சிங்கப்பூர் வந்து தஞ்சம் அடைவார். போஸ் என்ன செய்வார்னா இதே காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல சிங்கப்பூர்ல மிகப்பெரிய படையை திரட்டுவார் ஜப்பான் உதவியோட. ஜப்பானின் உதவியோட சிங்கப்பூர்ல மிக மிகப்பெரிய படை படையை திரட்டுவார் போஸ். எப்படியா சிங்கப்பூர்ல ஒரு நாற்பதாயிரம் படையை திரட்டி அங்கிருந்து அப்படியே இந்தியாக்குள்ள வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ராணுவ வீரர்கள்ல சுற்றுவோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதாவது இந்தியாவுக்கு எதிராக ஒரு போரை நம்மளே தொடுப்போம் பிரிட்டிஷ்க்கு எதிராக சிங்கப்பூர்ல இருந்து வருகை தந்து அப்படின்னு போஸ் நினைப்பாரு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஜப் ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி அந்த குரூப்புக்கு போஸ் சப்போர்ட் பண்ணுவார், ஜெர்மனிக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா இவங்க உதவி இருந்தாதான், ஏன்னா இவங்க வந்து பிரிட்டிஷோட எனிமி, அப்ப இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாதான் பிரிட்டிஷ் அட்டாக் பண்ண முடியும்னு போஸ் நினைப்பாரு. ஆனா காந்தி என்ன நினைப்பாருன்னா, எப்ப நீ வேணா நீ வேணா எப்படியே கிளம்பிடு அங்கிருந்து. மறைமுகமா பிரிட்டிஷ் தான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா ஜெர்மனி இங்க இந்தியாவை ஆளக்கூடாது, வந்துச்சுன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு பிரிட்டிஷ் தான் சப்போர்ட் பண்ணுவாரு. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேருமே வேணா கிளம்புங்குவார். அப்ப காந்தியோட சிந்தனையை வச்சு நீங்க வெள்ளையனே வெளியேற்றத்தை பார்க்கணும், போஸோட சிந்தனை எப்படி இருக்குன்னு வச்சு நீங்க கவனிக்கணும். அப்பதான் இந்த பேரா படிக்கிறப்ப உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் சொல்றேன், சரியா? இங்க பாருங்க, அப்படியே கொடுத்துருப்பாங்க போஸ் எங்கெங்கெல்லாம் போனாரு, அதான் இங்கிருந்து எப்படி தப்பிச்சு போனாரு, அங்கிருந்து எப்படி சிங்கப்பூர் வந்தாரு, மாறு இடத்துல எப்படி தப்பிச்சு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சிங்கப்பூருக்கு வந்து அடைவார், சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருடம் நீர்மூழ்கி கப்பல் வழியாக சிங்கப்பூர் வந்து தஞ்சம் அடைவார். யார் அப்படின்னா போஸ். டெல்லி சாலோ அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுவார். டெல்லி சாலோ அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுவார். சிங்கப்பூர்ல அசாத் ஹிந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமே நடத்துவார். அசாத் ஹிந்த் அரசாங்கம் சொல்லிட்டு சிங்கப்பூர்ல நடத்துவார் போஸ். அதுக்கு பிரதமர் யாருன்னா போஸ் தான், பிரதமரும் போஸ் தான், சரியா? அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. டெல்லிக்கு புறப்படு, டெல்லி சாலோ அப்படிங்குவார், டெல்லிக்கு புறப்படு அப்படிங்குவார். அதுக்கு வந்து அது பெண்கள் படைக்கு வந்து லக்ஷ்மி செகால் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை வந்து ஒப்படைப்பார். ஜான்சி ராணி படைன்னு ஒரு படையை உருவாக்குவார் சிங்கப்பூர்ல, பெண்கள் படையாக அது வந்து திகழும். சிங்கப்பூர்ல இவருக்கு சப்போர்ட் பண்ணது யார் அப்படின்னா ஜப்பான் நாடு. ஏன்னா அப்படியே இவர் ஒரு சைட்ல போயிட்டு இருக்குங்க, சரியா? ஒரு சைட்ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட் போகுங்க, இன்னொரு சைட்ல இஸ்லாமிய பாகிஸ்தான் வேணும்னு சொல்லிட்டு ஜின்னா ஒத்தக்கால நிப்பாருங்க, இன்னொரு சைட்ல ரெண்டாம் உலக போர் போயிட்டு இருக்குங்க, இன்னொரு சைட்ல போஸ் வந்து சிங்கப்பூர்ல படையை திரட்டி இந்தியாக்குள்ள வருகை தந்து இந்தியால போர் தொடுத்து பிரிட்டிஷ் அடிச்சு தோத்தலான்னு பாப்பாருங்க. என்ன இது எல்லாமே நடக்குங்க.
ஏன்னா சுதந்திர போராட்டம் ஒரு சைடு, ரெண்டாம் உலக போர் ஒரு சைடு, போஸோட சிந்தனை ஒரு சைடு, ஏன்னா இன்னும் இது மாதிரி வந்து பல விஷயங்கள். அப்ப முஸ்லீம் முஸ்லீம் லீக் கட்சி பாகிஸ்தான் வேணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் நாடு கோரிக்கை ஒரு சைடுன்னு சொல்லிட்டு எல்லாம் நடக்குங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல. சரியா? ஃப்ரீயா இருக்கு இந்தியா. அப்ப என்ன வேணா நடக்கும், எல்லா போராட்டமும் இங்க நடக்கும். இங்க பாருங்க, விடுதலையை நோக்கி. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு வாக்குல வரும் குவிட் இந்தியா மூவ்மெண்ட். வெள்ளையனே வெளியேற்றம் தோல்வியை சந்திக்கும். காந்தியை வந்து கைது செஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. வெள்ளையனே வெளியேற்றத்துல யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ராஜாஜியே சப்போர்ட் பண்ணலங்க, கேட்டு பாருங்க, ராஜாஜி சப்போர்ட் பண்ணல வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை, குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டை. காமராஜர் சப்போர்ட் பண்ணாரு. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். காமராஜர் ஆதரிச்சாரு குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டை. மற்றபடி எந்த சப்போர்ட்டும் குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டுக்கு காந்திக்கு கிடைக்கல. கம்யூனிஸ்ட் கட்சி சப்போர்ட் கிடைக்கல, முஸ்லீம் லீக் கட்சி சப்போர்ட் கிடைக்கல, சோசியலிஸ்ட் கட்சி சப்போர்ட் கிடைச்சது. சரியா? ஜெயபிரகாஷ் நாராயணன் சப்போர்ட் பண்ணாங்க. ஹிந்து மகாசபைன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியின் சப்போர்ட் கிடைக்கல. சரியா? நீதி கட்சி ஆட்சியிலே இல்ல, அதனால சப்போர்ட் இல்ல. இங்க திராவிட கட்சிகள் சப்போர்ட் இல்ல, எந்த சப்போர்ட்டும் இல்ல. அதனால தோல்வியை சந்தித்தது. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க, காந்தி உட்பட. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் காந்தி வந்து விடுவிக்கப்படுகிறார். இங்க பாருங்க, ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறுக்கு வந்துட்டோம். இப்ப அப்படியே டிராவல் பண்ணி தனிநபர் சத்தியாகிரகம் ஆரம்பிச்சு கிரிப்ஸ் குழுவை தொட்டு, போஸோட இயக்கங்களை தொட்டு, நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு போஸோட இயக்கங்களை தொட்டு காந்தி விடுவிக்கப்படுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அப்படியே நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுக்கு வந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு இந்த இந்தியன் நேவில இருப்பாங்களே சோல்ஜர்ஸ், இந்தியன் நேவி நேவில இருக்கக்கூடிய அந்த வீரர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களா போராட்டத்துல குதிப்பாங்க. அதான் ராயல் இந்தியன் நேவி, ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி. ஸோ அது வந்து இங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க போராட்டத்தில் என்னெல்லாம் செஞ்சாங்க, Indian sailors in revolt news பேப்பர்ல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இந்தியன் செயிலர்ஸ் இன் ரிவோல்ட். அப்புறம் எப்பா இருங்கப்பா, ஆக்சுவலா இதுக்கப்புறம் தான் இதை கொடுத்துருக்கணும். இது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்துச்சு. இந்த பேரா இதுக்கு முன்னாடி வரணும். சரியா? அதை கொஞ்சம் மாத்தி படிச்சிருங்க. அது இதுதானே வேவல் திட்டம். வேவல் பிரிட்டிஷ் என்ன செய்வாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஜூன் பதினாலாம் தேதி போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் பதினாலாம் தேதி போல பிரிட்டிஷ் என்ன செய்வாங்கன்னா வேவல் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. எப்பா இந்த காங்கிரஸ்க்கும் முஸ்லீம் லீக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, ஏதோ ஜின்னா ஏதோ கோரிக்கை வைக்கிறாரு, பாகிஸ்தான் வேணுங்கிறாரு, இஸ்லாமியர்கள் இதெல்லாம் செய்யுங்கிறாரு, காங்கிரஸ்லாம் அது விடாப்படியா இருக்கு, பிரச்சனை தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு வேவல் அனுப்புவாரு. அவங்களும் உட்கார்ந்து உட்கார்ந்து பேசி பேசிட்டே இருப்பாங்க, ஆனா ஒன்றும் நடக்காது. அதான் அந்த பேரால கொடுத்துருப்பாங்க, ஒன்றும் நடக்காது. சரியா? ஜின்னாவும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாரு, காங்கிரஸும் சாட்டிஸ்ஃபை ஆகாது. சரியா? அதான் அந்த பேரால கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ராயல் இந்தியன் நேவி ரிவோல்ட்டை நீங்க படிங்க. இந்த வேவல் திட்டம்க்கு அப்புறம் நீங்க ராயல் இந்தியன் நேவியை திட்டம் இப்படி படிச்சா ஈஸியா இருக்கும். சரியா? ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ரெண்டாம் உலக போர் முடிஞ்சிச்சு. இந்த அமெரிக்கா இருக்கே, அமெரிக்கா இந்த ஜப்பான் சும்மா இல்லாம அமெரிக்காவை சீண்டுச்சு. ஏன்னா சும்மா அமெரிக்காவோட குட்டி குட்டி தீவுகள்லாம் பாம்பு போட்டு பாம்பு போட்டுச்சு, நார்மல் பாம்பு ஜப்பானு. ஆனா அமெரிக்கா அங்க என்ன தயாரிச்சிட்டு இருக்கு தெரியுமா? ஆட்டம் பாம்பு. அது தெரியல ஜப்பானுக்கு. வார்னிங், ஒரு வார்னிங் விட்டுச்சு ஜப்பானு, சும்மா இரு, சும்மா தலையிடாதான்னு வார்னிங் விட்டுச்சு. ஜப்பான் கேட்கவே இல்லை. என்ன சும்மா இரு ஜப்பான்னு திரும்ப வார்னிங்க, ஜப்பான் கேட்கவே இல்லை. சும்மா இருக்க மாட்டே நீ, சும்மா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சரியா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஆகஸ்ட் ஆறாம் தேதி போல, அதான் ரெண்டாம் உலக போர் முடிஞ்சுச்சு, அதுக்கப்புறம் நமக்கும் சுதந்திரம் கிடைக்கிற நேரம் வந்துருச்சு அப்படி வச்சுக்கோங்களேன், எல்லாம் கிளைமேக்ஸ்ன்னு அப்படி வச்சுக்கோங்களேன். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட் ஆறாம் தேதி போல ஜப்பான் ஹிரோஷிமாங்கிற ஒரு இடம், எல்லா மக்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. மேல மேல ஒரு ஃபிளைட், ஒரு இது விமானம் வந்து நிக்குது. சரியா, என்னடா இது அப்படின்னு இப்படி திரட்டி பார்க்கறதுக்குள்ள அங்கிருந்து ஒரு பாம் வந்து விழுது. அந்த பாம் ஒரு ஆட்டம் பாம். அந்த பாம் விழுந்து ஜஸ்ட் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல சுத்தி ஒரு ஐம்பதாயிரம் பேர் காலி. அது ஒரு அந்த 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 வெடிச்ச அந்த ஹீட்டில், அதுக்கப்புறம் ரேடியேஷன் கதிர்வீச்சுல ஒரு ரெண்டு லட்சம் பேர் காலி. ஸோ உலகத்தில் முதல் முறையாக அந்த ராட்சசன் சொல்லக்கூடிய ஆட்டம் பாம் அணுகுண்டை வீசியது அமெரிக்கா ஜப்பான் மேல, ஹிரோஷிமா. அதுல இருந்து மீள்வதற்குள்ள ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாக்கிங்கிற இன்னொரு இடத்துலையும் வீசிடுச்சு. ஹிரோஷிமா நாகசாக்கி மிகப்பெரிய கொடூரமான விஷயம். உலகம் ஃபுல்லா ஷாக்கு, என்னடா பாம்லா போடுறீங்க, ஆட்டம் பாம்லா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஷாக் ஆயிட்டாங்க. ஹிட்லர் ஹிட்லர் வந்து ரஷ்யா படை ஹிட்லர் ஜெர்மனியை நோக்கி வந்துச்சு. டக்குன்னு ஹிட்லர் என்ன செய்யறதுன்னு தெரியல, கூட பத்து பேர் தான் கூட இருக்காங்க, மனைவி இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ரஷ்யா படை வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹிட்லரோட கூட இருக்கிறவன் சொல்றான், சார் எல்லா படையெடுத்து வராங்க சார் ரஷ்யால இருந்து, உங்களை உங்களை தோக்கடிக்க, உங்களை வந்து வீழ்த்த, உங்களை கொல்ல, என்ன சார் செய்யறதுன்ட்டு. ஹிட்லருக்கு ஒன்றும் தெரியல, சுத்தி பத்து பேர் தான் இருக்கீங்க, என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலடான்னு சொல்லிட்டு அவங்க மனைவிட்ட விஷத்தை கொடுத்து குடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு இவர் தற்கொலை பண்ணிட்டார். அதோட ஹிட்லர் சாப்டர் முடிஞ்சு. இத்தாலி முசோலினின்னு ஒருத்தர் ஆட்சி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல. அந்த முசோலினியோட கொடுங்கோன்மை தாங்க முடியாம அந்த நாட்டு மக்களுமே மக்களே கொன்னு தீத்துட்டாங்க, கொன்னு கொன்னு கொன்னுட்டாங்க. யார் அப்படின்னா முசோலினிய. அப்ப ஹிட்லரு, முசோலினி, ஜப்பான் இந்த மூன்று நாடுகள் உச்சகட்ட அந்த சர்வதிகார நாடுகளா இருந்த இந்த மூணு நாடுகளும் ஒவ்வொரு விதமாக வீழ்த்தப்பட்டது. இதோட ரெண்டாம் உலக போர் முடிஞ்சுச்சு. சரியா? ஸோ அந்த சமயத்துல தான் இப்ப எல்லாம் சாந்தமாயிடுச்சு. இப்ப பிரிட்டிஷ்ல என்ன ஆச்சுன்னா கட்சி மாறிட்டாங்க. இது வரைக்கும் பழமைவாத கட்சின்னு ஒரு கட்சி தான் ஆட்சியில இருந்திருப்பாங்க பிரிட்டிஷ்ல. இப்ப லேபர் பார்ட்டி, தொழிலாளர் கட்சின்னு ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சிடும் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல. கிளமண்ட் அட்லி அப்படின்னு அந்த நபர் தான் பிரதமராக இருப்பார். அதான் கொடுத்துருப்பாங்க கிளமண்ட் அட்லி. அந்த கிளைமண்ட் அட்லி அவர் தான் பிரதமராக பதவி ஏற்பார். அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கேபினெட் குழு, அதாவது அமைச்சரவை தூதுக்குழு, கேபினெட் மிஷன் சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இந்தியாவுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க கேபினெட் மிஷன். ஸோ இந்தியாவுக்கு வந்து அந்த கேபினெட் மிஷன் வருகை தரும். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வருகை தரும் கேபினெட் மிஷன். மொத்தம் மூணு பேர். அந்த மூணு பேர் யார் யார் இங்க கொடுத்துருப்பாங்க ஒரு வாட்டி பார்த்துருங்க. Stafford Cripps, Pethick Lawrence, A V Alexander. Stafford Cripps, Pethick Lawrence, A V Alexander. சரியா? அந்த மூணு பேர் வருகை தருவாங்க. வருகை தந்து நிறைய கோரிக்கை வைப்பாங்க. அந்த கேபினெட் மிஷன் நிறைய கோரிக்கை வைப்பாங்க. இந்த மாதிரி நாங்க அரசியல் நிர்ணய சபைன்னு ஒன்று அமைக்கிறதுக்கு உங்களுக்கு நான் அந்த வழிவகுக்கிறோம், இன்ட்ரிம் கவர்மெண்ட் இடைக்கால அரசு உங்களுக்கு வந்து நாங்க அமைச்சு தந்துடுறோம். பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாக்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
கேபினட் மிஷனு ஜின்னாக்கு தூக்கி வாரி போடும் பாருங்க. என்னடா கேபினட் மிஷன், என்ன பாகிஸ்தான் நாடு இல்லைன்னு சொல்லிட்ட, விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடி நடவடிக்கை நாள்னு சொல்லிட்டு ஜின்னா அறிவிச்சிருவாரு முஸ்லீம் லீக். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி குறிப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேதி குறிப்பாரு. கொல்கட்டா, டெல்லி, பாம்பே இந்த எல்லா இடத்துலையும் போராட்டம் வெட்டிக்கணும், புரட்சி வெட்டிக்கணும் அப்படிங்குவாரு ஜின்னா. ஸோ எல்லா இடத்துலையும் மத கலவரம் உச்சகட்டம். ஆங்காங்கே பெண்கள் மற்றும் குழந்தைகள் அந்த கலவரத்தில் இறந்து போவாங்க. மிகவும் துயரமான சம்பவமாக திகழும். குறிப்பா நோவாக்காலி அப்படிங்கிற ஒரு இடத்துலலாம் ரொம்ப கொடூரமான சம்பவங்களா திகழும். மிகப்பெரிய மத கலவரம் இந்தியா முழுவதும் வெடிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குல. ஏன்னா எனக்கு வந்து பாகிஸ்தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த கால நிப்பாரு ஜின்னா. சரி, வேற அதுதான் கேப். ஆனா அதை கேபினட் மிஷன் வந்து அதான் கேபினட் மிஷன் பாகிஸ்தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அதை எதிர்த்து. சரியா? சரி, வேற வழி இல்லாம கிளமண்ட் அட்லியும் பாப்பாரு. சரி, வேற வழியே இல்லை, நீங்க பாகிஸ்தான் கேட்குறாங்க, வேற வழி இல்லாம கொடுத்துட்டு வந்துருங்க, போயிட்டு வாங்க கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் பேட்டனை அனுப்புவாங்க. கவர்னர் ஜெனரல்னு சொல்லலாம், இல்லை வைஸ்ராய்னு சொல்லலாம். சரியா? நான் அந்த டைம்ல வைஸ்ராய் தான் சொல்லுவாங்க. வைஸ்ராய் கவர்னர் ஜெனரலை சார் வைஸ்ராய் மவுண்ட் பேட்டனை உள்ள அனுப்புவாங்க. ஸோ மவுண்ட் பேட்டன் இந்தியாவுக்கு வருகை தருவார். மவுண்ட் பேட்டன் சொல்லக்கூடிய இவ தான் இந்தியாவோட கடைசி வைஸ்ராய். சரியா? Mount pattern. So mount pattern வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஜூன் மாசம் மூணாம் தேதி போல மவுண்ட் பேட்டன் திட்டம் சொல்லிட்டு அறிவிப்பார். Mount pattern plan. அந்த திட்டம் படி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாக்கிடுறோம், உங்க பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை கோடு போடுறதுக்கு ராட்கிளிஃப் அப்படின்னு ஒரு நபரை போட்டு வச்சு நாங்கள் எல்லை கோடு போட்டுறோம். என்ன, சிற்றரசுகள் இந்தியா அல்லது பாகிஸ்தானில் சேர வேண்டும். அதாவது அங்கங்க குறுநிலை இடங்கள்னு இருக்கும், அதாவது பிரின்சலி ஸ்டேட்ஸுங்குவாங்க. நீங்க இந்தியாவிலோ பாகிஸ்தானோ உங்க விருப்பப்படி எங்கேயா சேர்ந்துக்குங்க அப்படின்றவாங்க. சரியா? அப்புறம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம், முக்கியமான சில அரசியல் விஷயங்கள்லாம் சேர்த்து மவுண்ட் பேட்டன் திட்டம் சொல்லிட்டு அறிவிப்பார் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஜூன் மூணு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்தியாவுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுத்துருவோம் மவுண்ட் பேட்டன் திட்டத்தில் அறிவிப்பாரு. ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அதாவது முன்னாடி நாள் பாகிஸ்தான் சுதந்திரம் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருவார். ஜூன் மூணாம் தேதி அறிவிக்கிறாரு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு எழுபத்தி ரெண்டு நாள் தான் கேப்பு. அந்த எழுபத்தி ரெண்டு நாள்ல இந்தியால இருந்து பாகிஸ்தான் போகக்கூடிய முஸ்லிம்ஸ்கள் முஸ்லிம்கள் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில இந்துக்கள் இந்தியாவுக்கு வருகை தரக்கூடிய, இந்தியாவில் வந்து நாங்கள் இருந்துடுறோம்னு சொல்லி இந்துக்கள் மாறி மாறி ஷிஃப்ட் ஆவாங்க. அதுதான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பார்ட்டிஷன். அதுதான் இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் தான். போற வழியிலே அடிச்சுக்குவாங்க, போற வழியிலே சண்டை போடுவாங்க, மத கலவரம் வெடிக்கும். ஸோ கவர்மெண்ட்டும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி அது அந்த டைமுக்குள்ளே அரேஞ்ச் பண்ண முடியாது. எல்லாமே நடந்தே போவாங்க. ரயில்ல அப்படியே ரயில் தண்டவாளம் அப்படியே நடந்தே போவாங்க. இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கே வருவாங்க, பாகிஸ்தானில் வரவங்க இங்கிட்டு வருவாங்க, இங்கிட்டு இந்தியாவிலேருந்து போறவங்க இங்கிட்டு போவாங்க. போகிற வழியிலே தடி அடி, அது ஒரு கலவரம் நடக்கும். எது எப்படியோ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபை அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில நேரு பேசுறாரு, ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி ஸ்பீச் பேசுறாரு. உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்தியா விழித்து கொண்டது.
ஸோ பன்னெண்டு மணி ஆகுது, வந்தே மாதரம் எல்லா இந்தியா ஃபுல்லாக முழக்கமிட்டு பட்டாசு வெடிக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்தியா சுதந்திரம் அடைகிறது. Hence India got its independence. So இத்தனை கால ரத்தம் கரை, இத்தனை போராட்டம், இத்தனை பிரச்சனை, இத்தனை நிகழ்வுகள் எல்லாம் தாண்டி, இந்த எல்லாத்தோட வலி, ரத்தம், கலவரம் எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சிது nineteen forty seven August fifteen. So அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சாங்க. அப்படியே காங்கிரஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு இப்போ பிஜேபி கட்சியில் இருக்கு. இதா ஒட்டுமொத்த வரலாறு. சரியா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம்லாம் இந்த பாயிண்ட்ஸுக்குள்ள படிச்சீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு மைண்ட்ல ஏறும். சரியா? நம்ம ஃபாஸ்டா மட்டும் இல்ல, நிதானமாகவும் முடிக்கணும், விவேகமாகவும் முடிக்கணும், அதே சமயத்துல தெளிவாகவும் முடிக்கணும். அதுதான் என்னோட ஆசை. என்ன சார் ஃபாஸ்டா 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 போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டாலும் கூட நிதானம், தெளிவு, விவேகம் இது மூணோட சேர்ந்து படிச்சா மைண்ட்ல எப்பவுமே நிற்கும், எப்பவுமே மறக்கக்கூடாது. நான் சொன்ன கதையோட சேர்ந்து இதை படிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், அந்த பார்ட் ஒன் வீடியோவும் பார்த்துருங்க. சரியா? அதே மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் eighteen eighty five to nineteen forty செவனை நான் பிக்சர் வடிவத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் முன்னாடி, ஸ்டோரி போர்ட் கிளாஸ், அதுவும் ஸ்டோரி போர்ட் கிளாஸ் தான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவும் கீழே நிப்பாட்டுறேன். சரியா? ஒரு அரை மணி நேரம் சும்மா உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி கூட இருக்கும். சரியா? ஸோ இதோட பார்ட் ஒன் வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸ்டோரி போர்ட் கிளாஸும் முன்னாடி போட்டிருப்போம் ஐஎன்எம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீடியோவும் கீழே நிப்பாட்டுறேன். இந்த ரெண்டு வீடியோவும் பாருங்க. பார்ட் ஒன் பார்த்தவங்க இதை இதை அப்படியே முடிச்சிருவோம். முடிச்சுட்டு நம்ம அடுத்தது நீங்கள் படிங்க. சரியா? ஸோ இன்னொரு கிளாஸை சந்திக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.